வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். அதெல்லாம் தாண்டி தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க. ஸோ டாரிஃப் ரிலேட்டடா முக்கியமான ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. அத பத்தியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். மொத நம்ம மார்க்கெட் இன்னைக்கு டேல இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான பெர்ஃபார்மன்ஸ் சப்போஸ் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 50 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி வெறும் 8 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் ஏற்படாம தான் வந்து இருக்கு. ஸோ கன்சாலிடேஷன் நடந்துட்டு இருக்கு. மேபி ஒரு 2 மணிக்கு மேல ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு வாலடைல் உண்டாகுமாங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ ஏன்னா எக்ஸ்பைரி டே ஏதாச்சும் ஒரு மூவ்மெண்ட்டை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். அடுத்தது ஸோ முக்கியமான ஒரு அப்டேட்டே பார்த்தீங்கன்னா டேரிஃப் ரிலேட்டடான ஒரு அப்டேட். நமக்கு டேரிஃப் குறைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் நமக்கு இருந்தாலும் அது ரொம்ப நாட்களுக்கு நீடிக்கல. சொல்லப்போனால் ஒரு 4-5 நாள் கூட பார்த்தீங்கன்னா நீடிக்காத ஒரு நிலை தான் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ டெக்ஸ்டைலில் பெரிய ஒரு ரிலீஃப் ஏற்பட்டதை நம்ம பார்த்தோம். இப்போது அதே டெக்ஸ்டைலில் பெரிய ஒரு குண்டை போட்டுட்டாங்க. நம்ம நாட்டு மேலே எதுவும் கை வைக்கல, ஆனால் நமக்கு போட்டியாக இருக்கக்கூடிய நாட்டோட டேரிஃபை வந்து குறைச்சிருக்காங்க யூஎஸ். இதனால் திரும்ப நம்ம டெக்ஸ்டைல் துறை பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுவது உறுதி. இதுக்கு என்ன ஒரு ஆக்ஷன் கவர்மெண்ட் எடுக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போது நியூஸ் என்னன்னா, பங்களாதேஷ் டெக்ஸ்டைலில் நமக்கு ஹைட்டாக தான் வந்து இருக்காங்க. ஸோ ஒரு $250 மில்லியன் கிட்ட வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம ஒரு $200 மில்லியன் கிட்ட எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போது பங்களாதேஷுக்கு அமெரிக்கா என்ன ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்காங்கன்னா, அமெரிக்கனோட காட்டன் அண்டு மேன்மேட் ஃபைபரை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய டெக்ஸ்டைலுக்கு பார்த்தீங்கன்னா Zero tariff நாங்கள் போடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு போட்டித்தன்மையை பார்த்தீங்கன்னா உயர்த்துது. ஸோ இது கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இந்த textile டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்ட்டு நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம். ஸோ இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ இந்த டேரிஃப் வந்து கம்மி ஆக்கணும் சொன்ன உடனே பார்த்திங்கன்னா யாரும் எதிர்பாராத நேரத்தில் தான் இந்த அப்டேட்டே வந்தது. வந்த உடனே textile related பங்குகள் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. ஆனால் பின்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு செய்தியும் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ சில செக்டார் பங்குகளில் நம்ம டிசிஷன் எடுப்பது ரொம்ப கடினமான ஒரு செயல் அப்படிங்கிறத கண்டிப்பாக எல்லோரும் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அன்றைக்கி ஒருக்க textile பங்குகள் எல்லாம் மேலே ஏறின உடனே ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ நீங்கள் ரொம்ப லேட் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், textile ஸ்டாக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருச்சுன்ட்டு. உண்மைதான். ஏன்னா இந்த இடத்துல நம்மளால் டிசிஷன் எடுக்க முடியாது. ஸோ டிசிஷன் எடுக்க முடியாத இடத்துல நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல நம்ம ஏற்றத்தை நினச்சி நாளைக்கு இது நடக்கலாம்னு சொல்லி நம்ம பண்ணினாலும் பின்னாடி வேற ஒரு செய்தியை காரணம் காட்டி நம்மளோட பணத்தை பறிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஸோ எங்கே நம்மளால் ஓரளவு நார்மலாக பணம் பண்ண முடியுமோ அந்த இடத்துல பணம் பண்ணால் போதும். ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக எல்லாத்தையும் வந்து நான் பிடிச்சி கரைச்சி குடிச்சு அப்படி பண்ணிடுவேன் அப்படின்னா அது ரொம்பவே வந்து சிரமமான ஒரு செயல். என்னால் டெஃபினட்டாக அது பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி டேயில் 4% பார்த்தீங்கன்னா கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட் இறங்கியிருக்கு. ஸோ வெறும் இந்த பங்கு மட்டும் இல்லை, KPR mill பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் ஒரு சரிவை வந்து கொடுத்துருக்கு. பட் என்னதான் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்த லோலேருந்து இந்த பங்குகள் ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. பட் நம்ம ஸோ இந்த மாதிரி நியூஸின் அடிப்படையில் போய் நம்ம ஒரு பங்கை வாங்க முடியாது. ஆல்ரெடி இந்த பங்குகள் எல்லாம் வேல்யூவேஷனில் ரொம்பவே வந்து கை வைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸோ எக்ஸ்போர்ட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய பங்குகள் பக்கம் நம்ம போய் கை வச்சோம்னா அது இன்னும் பெரிய ஒரு ஆபத்து தான் வந்து நமக்கு கொடுக்கும். ஏன்னா இப்போ ஒரு அன்சர்டனிட்டிஸ் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம எடுத்தோம் கவுத்தோன்ட்டு முடிவு எடுக்க முடியாது. நாளையும் அலசி ஆராய்ஞ்சு தான் நம்ம முடிவெடுக்கணும். கீழே இறங்கிருச்சு நல்லா அப்படின்ட்டு நம்ம ஒரு டிசிஷனை எடுக்க முடியாது. ஸோ இப்போ ட்ரம்ப் இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார் அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி பல பாதிப்புகள் இருக்கும்போது பொறுமையாக உட்காந்து அதுக்கு எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த டைமில் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. இதை நம்ம பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்னா, ஸோ நானே நிறையா விஷயத்தை வந்து மிஸ் பண்ணியிருக்கேங்கிறத ஓப்பனாக அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்னோட வெற்றியை மட்டும் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிட்டு போகலாம். ஸோ அதில் நல்ல பாராட்டுகளும் எனக்கு கிடைக்கும். ஆனால் அது வந்து என்னுடைய ஒரு நோக்கம் இல்லை. ஸோ நம்ம பண்ண தவறுகளையும் வந்து சொல்லணும். ஸோ அது வெறும் தவறுகளாக மட்டும் இருக்காது, நம்ம சில விஷயங்களுக்கு டைம் எடுத்து தான் ஆகணும். ஸோ நல்லா உட்காந்து டீப்பாக ரிசர்ச் பண்ணாமல் ஏதாவது ஒரு டிசிஷனை எடுத்து நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த பங்கு ஏதாச்சும் நம்ம எதிர்பார்த்ததுக்கு மாறா நடக்குதுன்னா அதிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு வழி தெரியாமல் நம்ம மாற்றுறதுக்கான சூழ்நிலை அதிகமாக வந்து இருக்குது. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி எவ்வளோ நம்ம கையை விட்டு போனாலும் சரி, மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் வந்து இருக்கும். ஸோ ஒரு பங்கில் போயிடுச்சுன்னா இன்னொரு பக்கம் ஒரு பங்கு இருக்கும். இது பார்த்திங்கன்னா மல்டிவர்ஸ் மாதிரி நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சுற்றி பார்த்திங்கன்னா நிறைஞ்சு கிடக்குது. இது ஒன்று தான் ஆப்பர்ச்சுனிட்டி, ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இந்த ஒரு மைண்ட் செட் பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு மைண்டில் வரவே கூடாது. இது வந்ததுன்னா அடுத்தடுத்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய தவறான முடிவுகளாக மாறுவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஒரு பக்கம் ஆப்பர்ச்சுனிட்டி போயிருச்சுன்னா சரி இன்னொரு பக்கம் வரும், அதில் நம்ம பணம் சம்பாரிச்சுக்கலாம்னு இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட்டில் நீடித்து ஒரு நல்ல லாபத்தை நம்மளால் சம்பாதிக்க முடியுங்கிறத இவ்வளோ தூரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ட்டு இல்லை. எதுக்கு பண்ணுறேன்னா நம்ம நண்பர்கள் எதுலேயும் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ எதுவுமே தீர யோசித்து பொறுமையாக ஒரு டிசிஷனை வந்து நீங்கள் மேக் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆரோ ஃபார்மாவோட ரிசல்ட் வந்திருக்கு. நேற்று லேட்டாக தான் வந்திருக்கு ஆரோ ஃபார்மா. நம்ம நைட்டு டிஸ்கஸ் பண்ணோம். அப்போ ஆரோ ஃபார்மாவோட ரிசல்ட் வரல. எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி டேயில் 5% வரைக்கான ஒரு இறக்கம் ஆரோ ஃபார்மாவில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த காலாண்டில் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஏதாவது டிக்ளைன் ஆயிருக்கான்னு பார்த்தா இல்லை. ஸோ இந்த காலாண்டில் ஒன் டைம் லேபர் காஸ்ட் இதெல்லாம் போகவே இந்த காலாண்டு இவங்களுக்கு ஒரு பெட்டரான ஒரு காலாண்டாக தான் அமைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் ஏன் அடிச்சிருக்காங்க? ரெவன்யூ ரைஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போதும் quarter and quarter year on year கூட கம்பேர் பண்ணும்போது ரைஸ் ஆகி தானே இருக்குது. அப்புறம் என்னங்க அப்படின்னு வந்து நம்ம கேட்கலாம். பட் இருந்தாலும் போட்டு இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஜைடஸையும் போட்டு இன்றைக்கி டேயில் அடிச்சிருக்காங்க. ஒரு 4% வரைக்கான ஒரு இறக்கத்தை ஜைடஸும் பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த ஆரோ ஃபார்மாவோட மெயினான ஒரு ரெவன்யூ ஏரியாவே பார்த்தீங்கன்னா யூஎஸ் ரெவன்யூ தான். யூஎஸ் ரெவன்யூவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது யூஎஸ் ரெவன்யூவில் சன் ஃபார்மாவுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல இருந்த ஒரு நிறுவனம் தான் இந்த ஆரோ ஃபார்மா. இப்போவும் பார்த்தீங்கன்னா யூஎஸ் ரெவன்யூவில் டிக்ளைன் ஆகலை, 2%, 2.2% பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆயிருக்கு. டோட்டலாக இவங்களுடைய ரெவன்யூவில் 43% பார்த்தீங்கன்னா யூஎஸ் ரெவன்யூ தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஆனால் இன்னொரு பக்கம் நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. அது யூரோப் ரெவன்யூ 27%, 27.4% பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. 31.3% பார்த்தீங்கன்னா இவங்களுடைய யூரோப் ரெவன்யூ வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ யூரோப்பில் ஸ்ட்ராங்கான ஒரு பிஸ்னஸை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 1000 கோடி தான் வந்து டிஃப்ரெண்ட் அமெரிக்கா வருமானத்துக்கும் ஐரோப்பா வருமானத்துக்கும். அது போக மற்ற சைடு வந்து கரெக்டாக பண்ணலை. ஸோ இந்த ரெண்டு இடமும் ஓகே. அதே மாதிரி டொமஸ்டிக் சேல்ஸ் பார்க்கும்போது ரொம்ப கம்மி, ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துருக்காங்க. க்ரோத் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு வளர்ச்சி இல்லை. ஸோ அதனால் பெரிய அளவுக்கான ஒரு ப்ராஃபிட் க்ரோத்தும் பார்த்திங்கன்னா இல்லாமல் இருந்திருக்கு. மேபி டொமஸ்டிக்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் அண்ட் க்ரோத் மார்க்கெட்டில் நல்லா பண்ணியிருந்தா ஆரோ ஃபார்மாவோட இந்த காலாண்டு ரிசல்ட் நல்லாயிருக்கும். அது போக அமெரிக்காவில் சில அப்சர்வேஷன் வந்து கொடுத்தாங்க. ஒரு 11 மருந்துக்கு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது கூட ஒரு இம்பேக்டை இந்த ஆரோ ஃபார்மாவில் ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. பட் இந்த கம்பெனி ஓரளவு மார்ஜினை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ரெவன்யூ பேஸில் எடுத்து பார்க்கும்போது டாக்டர் ரெட்டிக்கு ஈக்குவலாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான். ஆனால் மார்ஜின் வந்து இவங்களுக்கு ரொம்ப வந்து கம்மி. ஸோ மார்ஜினில் ரெட்டி வந்து இவங்களுக்கு ஒரு படி மேலே தான் வந்து இருக்காங்க. ஸோ ஆனால் ஆரோ ஃபார்மாவும் பார்த்திங்கன்னா மார்ஜினை தொடர்ந்து பார்த்திங்கன்னா உயர்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பங்கை நான் வாங்கும்போது மார்ஜின் வந்து டிக்ளைனாக தான் இருந்தது. மார்ஜின் டிக்ளைன்னா ஸோ அந்த இடத்துல இருந்து ஒரு வளர்ச்சி ஒரு 19, 15% வரைக்கும் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 21%க்கு வந்திருக்கு. ஸோ இதுவே ஒரு நல்ல ஒரு க்ரோத்து தான். 500 ரூபாய்க்கு இந்த பங்கு கிடச்சிது. இப்போது 1150 ரூபா கிட்ட இருக்குது. ஸ்டில் நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. பட் இந்த வேல்யூவேஷனில் இருந்தாலும் இந்த பங்கு பக்கம் நான் போகாமல் இருக்கேன். ஆனால் இந்த பங்கு பக்கம் நான் போகும்போது பலரோட கருத்து என்னவாக இருந்ததுன்னா, ஸோ இங்கே ப்ரொமோட்டர் சரியில்லை, இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, அப்படி இப்படின்ட்டு விலகி இருந்தாங்க. ஆனால் நான் வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக தான் இந்த ஆரோ ஃபார்மா இருக்குது. இதை பற்றியெல்லாம் தனியாகவே ஒரு வீடியோ வந்து நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் அதெல்லாம் வந்து நான் இப்போது இதில் போட்டு விட்டுட்டேன். இதில் ஸோ ப்ரைவேட்டில் போட்டு விட்டுட்டேன். சில இஷ்யூ இருக்கிறனால வந்து போட்டு விட்டுட்டேன். பட் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம், கண்டினியூஸாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணுறாங்களான்ட்டு. நெக்ஸ்ட்டு ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா லூபின் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ லூபின் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. $900 மில்லியன் வரைக்கான, $90 மில்லியன் வரைக்கான ஒரு செட்டில்மெண்ட்டு ஆஸ்டலஸ் ஃபார்மா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்து கூட பண்ணியிருக்காங்க. இதனால் ஸோ இந்த பிளாடர் டிசார்டருக்கான ட்ரக்கை பார்த்தீங்கன்னா லூபின் வந்து யூஎஸில் விற்பனை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் அவங்களுக்கு கிடைக்கும். 12லேருந்து 18 மாதத்துக்கு எந்த விதமான போட்டியும் இல்லாமல் லூபின் பார்த்தீங்கன்னா இந்த ஜெனரிக் ட்ரக்கை அமெரிக்காவில் வந்து விற்பாங்க. ஆனால் ஸோ அதில் சைடஸும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ சைடஸும் ஒரு வருடம் 2024ன்னு நான் நினைக்கிறேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜைடஸும் இந்த இடத்துல இருந்தாங்க. ஸோ இந்த ட்ரக்கை வந்து விற்கிறதுக்கான முயற்சியில் இருந்தாங்க. ஸோ ஜைடஸும் விற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் நியூஸ் வரல. ஏதாச்சும் ஒரு செய்தி வந்ததுன்னா கண்டிப்பாக அதை உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஜெனரிக் ட்ரக் எந்த அளவுக்கு வருமானத்தை ஈட்டுது அப்படின்ட்டு எனக்கு தெரியல. அதையும் வந்து நம்ம செக் பண்ணிட்டு, ஏன்னா உடனே எல்லாம் நம்மளால டக்குன்னு எக்ஸாக்டான ஒரு டேட்டாவை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுக்கு நிறைய ரிசர்ச் பண்ணணும். பார்த்துட்டு கண்டிப்பாக அதை பற்றி உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது ஐடிசி கிட்ட இருந்து ஐடிசி பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ITC சிகரெட்டோட ரேட் ஒரு 30% மேலே ஏறினாலும் கூட ஸோ பெரிய அளவுக்கு வால்யூமில் ஒரு வீழ்ச்சி ஏற்படாது அப்படின்னு தான் ஸோ பல அனலிஸ்ட்டும் வந்து இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி நடந்ததுன்னா நல்ல ஒரு விஷயம்தான். ஆனாலும் டார்கெட் ப்ரைஸில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இன்ன வரைக்குமே பார்த்தீங்கன்னா குறைவான ஒரு டார்கெட்டை தான் ஐடிசிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி டெய்லியும் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து ஏற்படலை. பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்டாவோட ரிசல்ட் வந்திருக்கு. பேட்டாவோட ரிசல்ட் இந்த காலாண்டில் ஒரு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அதனால் இன்றைக்கி பேட்டாவை பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரு 3% வரைக்கும் ஏறி இருந்தது. ஸோ 3% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது ரெவன்யூ ரைஸ் ஆயிருக்கு, ப்ராஃபிட் பார்க்கும்போது ரைஸ் ஆயிருக்கு, மார்ஜின் அகெயின் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. பட் இன்னும் இவங்க வந்து சேல்ஸில் பெரிய அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சேல்ஸ் வந்து ரொம்ப காலாண்டுகளாக ஒரே இடத்துல தான் வந்து இருக்குது. சேல்ஸில் எந்த ஒரு க்ரோத்தும் ஏற்படாமல் இருப்பது ஒரு பின்னடைவாக நான் பார்க்குறேன். இப்போவும் பங்கு ஒரு நல்ல ஒரு இறக்கத்தில் இருந்தாலும் கூட வேல்யூவேஷன் சாதகமாக இல்லை, ரெவன்யூ க்ரோத் பெருசாக இந்த பங்கில் இல்லை. ஸோ இது பக்கம் நம்ம போவது ரொம்பவே கடினமான ஒரு செயலாக தான் எனக்கு தெரியுது. அடுத்தது மேரிகோ எஃப்எம்சிஜியோட அக்யூசிஷன் பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம். அதுலேயும் குறிப்பாக மேரிகோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு அக்யூசிஷன் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதில் வியட்நாமை சேர்ந்த ஒரு ஸ்கின் கேர் கம்பெனியை 262 கோடிக்கு வந்து அக்யூர் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது ஃப்யூச்சரில் ஒரு நல்ல பிராண்டாக மேரிகோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ என்எம்டிசி கிட்டேருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ என்எம்டிசி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அயன் ஓருக்கு ஒரு டன்னுக்கு 100 ரூபா பார்த்தீங்கன்னா ஏற்றுறதாகவும் ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் என்எம்டிசியை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி. ஆனால் இடப்பட்ட நாளில் வரக்கூடிய நாட்களில் திரும்ப வந்து இந்த அயன் ஓர் ப்ரைஸை அவங்க கட் பண்ணாமல் இருந்தாலே சரி, மேபி கட் பண்ணாலும் அந்த செய்தியும் உங்கள் கூட நான் டெஃபினட்டாக ஷேர் பண்ணுவேன். அடுத்தது டாடா மோட்டார்ஸ் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸ் அண்ட் ஸ்டெலன்டீஸோட பார்ட்னர்ஷிப் ஜாயின்ட் வெஞ்சர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷம் அப்படிங்கிற ஒரு மைல்ஸ்டோனை வந்து ரீச் பண்ணியிருக்கு. பெரிய ஒரு விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே இது இந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது வெறும் மேனுஃபேக்சரிங் ரிலேட்டடாக மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி இன்னும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ என்ஜினும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயின் வெஞ்சர் மூலியமாக டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து முன்னாடி கிடச்சிது. ஸோ இது ஆக்சுவலாக ஃபியட் கூட போட்ட ஒரு ஜாயின் வெஞ்சர் தான். ஸோ இது டாடா மோட்டார்ஸ்க்கும் நல்ல செய்தி தான், ஸ்டெலண்டிஸை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி தான். இப்போ இன்னொரு ஒரு நியூஸ் என்னென்னா, ஸோ இந்த சியாராவை பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ சியாராவோட சக்ஸஸ் பார்த்திங்கன்னா வேறு லெவலான ஒரு சக்ஸஸாக வந்து இருக்குது. நல்ல ஒரு சேல்ஸை பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கு. ஸோ மூணாவது ஒரு வண்டியாக நெக்ஸான் பஞ்சுக்கு அடுத்தபடியாக சியாரா வந்து இருக்கும். ஆனால் இப்போ குறிப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சியாரா கிரெட்டாவை வந்து பீட் பண்ணுமா அப்படிங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ மேபி கிரெட்டாவை பீட் பண்ணுச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். பட் கிரெட்டாவை பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடத்துல இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பீட் பண்ணுச்சுன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை டாடா மோட்டார்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கும் அது இந்த பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவ் செய்தி, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஆனால் ஒன்றே ஒன்று வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும், சியாரா விற்கிது, நெக்ஸான் விற்கிது, பஞ்ச் விற்கிது, இதெல்லாம் நல்லது தான், டாடா மோட்டார்ஸ்க்கு நல்ல ஒரு விஷயம்தான். ஆனால் ஜேஎல்ஆரோட பர்ஃபார்மன்ஸை உன்னிப்பாக நம்ம கவனிக்கணும். அதுதான் இந்த இடத்துல முக்கியமான ஒரு பிளேயர். ஸோ ஜஸ்ட்டு வந்து இதெல்லாம் விற்கிது அப்படிங்கிறதுக்காக நம்ம முதலீடு பண்ணணும்னா ஸோ பெருசாக வந்து நம்ம வெற்றி அடைய முடியாது. ஸோ சியாரா தான் இப்போ ஒரு நல்ல மார்ஜின் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டியாக டாடா மோட்டார்ஸ்க்கு வந்திருக்கு. நெக்ஸான் அண்ட் பஞ்சில் பெரிய அளவுக்கு மார்ஜின் இல்லை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ பார்ப்போம், போட்டி நம்ம இந்த வண்டி லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, விக்டோரிஸ் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, போட்டி அப்படின்னு பார்த்தா கிரெட்டா, விக்டோரிஸ் அண்டு சியாராக்கு தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். மும்முனை போட்டியாக வந்து இருக்க போகுது. இதில் டஸ்டரெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய காம்படிஷனை கொடுக்காது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ 3 நிறுவனங்கள் தான் தொடர்ந்து இந்த போட்டியில் இருக்க போகுது. செல்டோஸ் இருக்குது, பட் செல்டோஸ் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல இது சியாரா பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிடும். இப்போதைக்கு கிரெட்டா பார்க்கும்போது ஒரு 17,921 யூனிட் விற்றுருக்காங்க. விக்டோரிஸ் பார்க்கும்போது ஒரு 15,240 யூனிட் விற்றுருக்காங்க. சியாரா வெறும் 15 நாளில் 7,000 யூனிட் பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. ஸோ ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் நடந்திருக்கு. நமக்கு மார்ச் மாதத்தில் கம்ப்ளீட்டான ஒரு பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும் சியாராவோட சேல்ஸை. ஸோ வெயிட் பண்ணி வந்து நம்ம பார்ப்போம். இது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான் டாடா மோட்டார்ஸ்க்கு. அடுத்தது ஸோ நோவோ நார்டிஸ்க் கிட்டேருந்து 2 அப்டேட் வந்திருக்கு. ஃபஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா, இந்த ஹிம்ஸ் அண்ட் ஏர்ஸ் அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவலியை கொடுத்துட்டு இருந்தது. பட் இப்போ இவங்க சூ பண்ணியிருக்காங்க அந்த நிறுவனத்தை. இவங்க இந்த காம்பவுண்டட் வீகோவி பில்லை பார்த்தீங்கன்னா இனி லைஃப் டைமுக்கு விற்கக்கூடாது, பேன் பண்ணணும் அப்படின்ட்டு நோவோ நார்டிஸ்க் தரப்புலேருந்து கேஸை போட்டிருக்காங்க. உண்மையிலையும் கூட காம்பவுண்டட் ட்ரக் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூவ் பண்ணாத ஒரு ட்ரக்கு, ஸோ FDA approval கிடைக்காத ஒரு ட்ரக்கு, எப்படி இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னே தெரியல. ஏன்னா ஒரு ஜெனரிக் என்ட்ரியை வந்து இவங்க உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி காம்பவுண்டட் ட்ரக் யார்கிட்டையும் அப்ரூவல் வாங்காமல் இவங்க பாட்டுக்கு வந்து வித்துட்டு இருக்காங்க. கிளினிக்கலாக அன்ப்ரூவன் ட்ரக்கு இந்த காம்பவுண்டட் ட்ரக்கு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு தடை தான் வரும். இது நோவா நார்டிஸ்க்கு ஒரு நல்ல செய்தியாக தான் வந்து மாறும் வரக்கூடிய நாட்களில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பேக்ட்ராப் என்ன இந்த நோவாக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ இப்போ இந்த நோவா நார்டிஸ்க் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இந்த வெயிட் லாஸ் ட்ரக்கை பிரபலமாக்குனாங்கன்னா, ஆல்ரெடி பிரபலமாக இருக்கிறவங்கள வச்சு தான் இந்த ட்ரக்கை பிரபலமாக்குனாங்க. ஸோ இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா டிவி ஆட் அந்த மாதிரி எல்லாம் இந்த வீகோவி பில்லுக்கு வந்து இவங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இப்போது FDA தரப்புலேருந்து ஸோ சில கொஞ்சம் இப்போ எப்படி டிவி ஆட் அப்படின்னாலே காம்ப்ளான் குடித்தா ஹைட்டாக வளருவோம் அப்படின்ட்டு நடக்காத ஒரு விஷயத்த வந்து போடுவாங்க. ஹைட்டாக வளருவதும் வளராததும் நம்மளோட ஜீனை பொறுத்தது. ஆனால் காம்ப்ளான் குடித்தா நீ ஹைட்டாவ அப்படின்னு அவன் விளம்பரம் பண்ணுவான். அது நடக்காது அப்படின்னு தெரிஞ்சும் அவன் விளம்பரம் பண்ணுறான். வாங்கி குடித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நடக்காத விஷயத்தெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க நோவா நார்டிஸ்க்கும். ஸோ ஓகே, நாங்கள் வந்து அதுக்கெல்லாம் முழுமையாக FDA சொல்கிறதுக்கு கட்டுப்படுவோம், ஸோ கரெக்டான ஆடை போடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதுக்குன்னு விளம்பரமே போட மாட்டாங்களான்னு கேட்டால் விளம்பரம் டெஃபினட்டாக வந்து போடுவாங்க. ஒரே சாரி டான் அப்படின்ட்டு நம்மளே பல விளம்பரத்தை வந்து கேட்டிருக்கோம். ஸோ அதனால் விளம்பரம் இல்லாமலாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு OTC ட்ரக்காக தான் இப்போ வந்து பிரபலமாக வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இதுக்கு தடை விளம்பரத்துக்கு அப்படின்ட்டு வராது. இன்னும் ஒரு மாதத்தில் நல்ல ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஒரு சேல்ஸை வீகோவி பில் அடையும் அப்படின்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ பார்ப்போம். இப்போ ரீசெண்டாக ஒரு டிப்லேருந்து ஒரு ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிப்லையும் இப்போ வந்து ஒரு நல்ல கணிசமான குவான்டிட்டிஸை வந்து ஆட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போ இந்த நோவா நார்டிஸ்கோட வெயிட்டேஜும் அதிகமாகிட்டு இருக்கு. பட் இவ்வளோ வந்து நான் பண்ணணும்னு நான் நினைக்கல, அதுக்கு மேலேயே ஆட் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு ஸ்டேஜ் வரும்போது கழட்டி விடுவேன். அதை கழட்டி விடும்போது அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் தாண்டி இன்டெல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் இருக்குது, அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதை கேட்டால் ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பாகவும் வருது. ஆனால் இன்டெல்ல அடுத்த கட்ட ஒரு ரேலி டெஃபினட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம என்ன நடக்குதுன்னு டிஸ்கஸ் பண்ணுறோம். வெறும் கம்பெனியோட பேரை சொல்லி நீங்கள் வாங்குன்னு அப்படின்னு சொல்லலை. ஸோ என்ன நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கணுமோ அந்த நாலேஜை உங்கள் கூட கொண்டு வந்து நான் சேர்த்துட்ருக்கேன். வாங்குவதும் வாங்காததும் உங்களுடைய விருப்பம். வெறும் கம்பெனி நேமை சொல்லிட்டு அது ஏறினதுக்கப்புறம் கிளைம் பண்ணக்கூடிய ஆள் இல்லை. ஸோ என்ன நடக்குதுங்கிற ஒரு முழு விஷயத்தையும் உங்கள் கூட ஷேர் பண்ணி ஒரு புரிதலை ஏற்படுத்திகிட்டு இருக்கேன். ஸோ டிசிஷன் உங்களோட ஒரு டிசிஷனாக வந்து இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது மகிழ்ச்சியாகவும் வந்து இருக்குது. ஸோ தொடர்ந்து உங்கள் டிசிஷனை நீங்கள் மேக் பண்ணுங்கள். அடுத்தது அன்பர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார், இப்போ தான் இது சொல்லும் போது ஞாபகம் வருது. ஸோ ஜிண்டால்சா வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஜிண்டால்சாக்கு வந்து நான் அதிக வெயிட்டேஜ் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ திரும்ப நான் வாங்கின ரேட்டுக்கு மேலே வந்திருக்கு. இப்போ நான் வந்து கொடுத்துட்டு ஸோ வெயிட்டேஜை கம்மி பண்ணிவிட்டு லார்ஜ் கேப் பக்கம் போகலாமான்னு கேட்குறாங்க. ஸோ தாராளமாக போகலாம், உங்களுடைய ஒரு விருப்பம் தான். இந்த பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணேன்னு சொல்லி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களை எங்கேயும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொல்லவே வந்து கிடையாது. ஸோ அதனால் தாராளமாக வந்து பண்ணலாம். உங்களுக்கு ஒரு இடத்துல ரிஸ்க் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஸோ யாரோட ஒரு பதிலுக்காகவும் நீங்கள் வெயிட்டே பண்ணக்கூடாது. அந்த ரிஸ்க்கை முதல்ல கட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கணும். ஸோ அதனால் உங்களால் அந்த ரிஸ்க்கை தாங்க முடியல, எனக்கு வேண்டாம் அப்படின்னா தயவு செஞ்சு வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து எந்த இடத்துல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அந்த பக்கம் போகலாம். ஸோ இப்போ என்னோட கேஸில் ஸோ நான் இத வித்து வேற பங்கு வாங்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. ஸோ இந்த பங்கு மேபி அது ஃபெயிலியரா போனாலும் அது மிகப்பெரிய ஒரு இழப்பை என்னோட போர்ட்ஃபோலியோல ஏற்படுத்தாது. அதனால நான் ஸ்ட்ராங்கா வந்து உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ அந்த மாரி ஸ்ட்ராங்கா உட்காந்தா மட்டும் தான் நம்மளால டெஃபினட்டா அடுத்தடுத்த கட்டத்துக்கு மார்க்கெட்ல போ முடியும். ஸோ சில பேருக்கு நிதி நிலைமை வந்து ஒத்துழைக்காது. அந்த மாரி நபர்கள் வேற வழி இல்ல. பண்ணி தான் ஆகணும். ஸோ பொறுமையா பண்றதுக்கே நீங்க ட்ரை பண்ணுங்க. பயமா இருந்தது, ரிஸ்க் தோணுச்சுன்னா, கண்டிப்பா அந்த ரிஸ்க்க கட் பண்றதுல நீங்க முக்கியத்துவம் குடுக்கணும். ஸோ அதனால மைண்ட்ல வச்சுட்டு உங்களுடைய ஓன் டிசிஷன எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஃபினோலெக்ஸ் கேபிளோட ரிசல்ட் எல்லாம் வந்து இருக்கு. எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஈவினிங் வீடியோல வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.